சிவ சிவ திருச்சிற்றம்பலம். இப்போ யூடியூப்லலாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் இதுதான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு நல்ல யோகம் அப்படின்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா தான். நம்ம கர்ம வினைக்கு ஏற்றபடி தான் நம்மளோட வாழ்க்கை. நம்ம என்றைக்குமே குடும்பத்தை ஒரு சுமை தாங்கியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க போகிறோம். இதனால் எதுவும் அப்படி அவங்க சொல்கிறபடி எதுவும் ஒரு மாற்றம்லாம் ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்கிறத நம்ம மனசில் தெளிவாக ஏற்றுக்கிட்டு இறைவனை தான் வழிபடணும். இறைவனை வழிபட்டு வாழ்ந்தோம்னா நம்ம வந்து நம்ம முன்னேற்றம் அப்படி நல்லா இருக்கும். குடும்பத்து எல்லாமே நம்மளை வந்து நல்லவங்களாக இருக்கிறதுனால நம்மளை கால்குள்ள போட்டு மிதித்து தான் எடுப்பாங்க. நம்ம அதை அவங்களுக்காக நம்ம உழைச்சி நம்ம அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம சுயத்தையே விட்டுட்டு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. எதா இருந்தாலும் எல்லாம் இறைவன் சித்தப்படி தான் நடக்கு, இதை தாண்டி நமக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை சுயமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ கற்றுக்கங்க. இப்படி வாழ கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களால மட்டும்தான் ரிஷப ராசிக்காரங்க முன்னேற முடியும். பிறருக்காக வாழ்கிறோன்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே ஒரு உரைகள் மாதிரி ஆக்கிக்க கூடாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு இயற்கை குணம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேயாதீங்க, அளவோடு இருங்க. உங்களை நீங்களும் கவனிச்சிக்க தெரிஞ்சிக்கணும். உங்களோட ஆரோக்கியம் மிக முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் குழந்தைங்கள நல்லா வளர்க்க முடியும். நமக்கு வந்து வாழ்க்கைங்கிறது ரிஷப ராசிக்காரங்களுக்கு அநேகமாக நல்லா இருக்காது. நமக்கு யாரோட அன்பும் கிடைக்காது. நம்ம தான் எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்தணும். நம்ம இறை பக்திக்கு வந்துடணும். யாருக்கிட்ட இருந்தும் நம்ம வந்து அன்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி எதிர்பார்த்தோம்னா ஏமாந்து தான் ரிஷப ராசிக்காரங்க நிற்கணும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க எப்பவுமே மாடு மாதிரி உழைக்கிறதுக்காகவே படைக்கப்பட்டவங்க மாதிரி தான் வாழ்க்கை அமையும். அதனால் அந்த யூடியூபரில் எல்லா ஜோசியக்காரங்களும் சொல்கிற மாதிரி ரொம்ப ஒன்றும் பெருசாக மாற்றங்கள்லாம் அமைஞ்சிராது. அதனால் நீங்கள் இந்த யூடியூப்பில் பார்க்குற ஜோசியத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காமல் உங்களோட மனசை திடன்னா வச்சுக்கிட்டு இதுதான் வாழ்க்கை, நம்மளை நாமளே கவனிச்சிக்கணும். நம்மளை கவனித்த பிறகு தான் அடுத்தவங்கள நம்ம கவனிக்கணும். குடும்பன்றதே ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப யோகம் கிடையாது. நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். இது எப்போவுமே நல்லா இருக்கிற மாதிரி தான். இதை நம்ம மனசில் பதிய வச்சுக்கிட்டு நம்ம சுயமாக வாழ்க்கையை ஓட்டுற வழியை தான் பார்க்கணும். யாருக்கூடையும் அதிகம் அன்பு காட்டாதீங்க, யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க வெறும் ஏமாளியாக தான் இருப்பாங்க. யாராவது சின்னதாக ஒரு அன்பு காட்டினாலும் உடனே அவங்க நம்மகிட்ட நல்லா அன்பு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கூட நல்லா பழகி இருப்போம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது, உங்களை வந்து பயன்படுத்திக்க தான் விரும்புவாங்க. ரிஷப ராசிங்கிறதே செக்கு மாடு மாதிரி உழைக்கிறது தான், குடும்பத்துக்காக, அடுத்தவங்களுக்காக. இப்படி சுயமே இல்லாமல் அடுத்தவங்களுக்காகவே உழைச்சி உழைச்சி உங்கள் மனசும் உடம்பும் சோர்ந்து போகிறது தான். அதை விட்டுட்டு நீங்கள் இயற்கை குணத்தோட இறைவன் விட்ட வழி அப்படின்னு சொல்லி உங்கள் கடமையை நிதானமாக நல்லா செஞ்சுட்டு உங்களை நீங்களே கவனிச்சிக்கங்க. உங்களை கவனிக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இறைவனை தவிர உங்களை கவனிக்கிறதுக்கு பிள்ளையா குட்டியா புருஷனா இல்லை வேறு யாருமோ ஃப்ரெண்ட்ஸ் யாருமே உங்களுக்கு வந்து வந்து உதவுறதுக்கோ இதுக்கோ இருக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களை நீங்களே கவனிச்சிக்கங்க. நம்ம நல்லா இருப்போம், அதுக்கப்புறம் பிறரை நல்லா வச்சுப்போம். இப்படி நினச்சி சிவ சிவ திருச்சிற்றம்பலம். இப்போ யூடியூப்லலாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் இதுதான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு நல்ல யோகம் அப்படின்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா தான். நம்ம கர்ம வினைக்கு ஏற்றபடி தான் நம்மளோட வாழ்க்கை. நம்ம என்றைக்குமே குடும்பத்தை ஒரு சுமை தாங்கியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க போகிறோம். இதனால் எதுவும் அப்படி அவங்க சொல்கிறபடி எதுவும் ஒரு